திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டிலே 20 தடவை இடம்பெற்றுள்ள பாலஸ்தீன் நாட்டின் கடற்கரை பகுதியிலுள்ள செபேலா என்ற சமவெளியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். சமவெளியையும் உயர்ந்த குன்றுகளையும் கொண்ட ஒரு புதிய வெளியாக இது தென்படுகின்றது. செபேலா என்பதற்கு தாழ்ந்த நிலம் என்பது பொருள். ஏற்றமும் இரக்கமும் நிறைந்த வெளியாகவும் ஆங்காங்கு சிறு சிறு குன்றுகள் குவியல்கள் கொண்டதாகவும் ஒலிவ மரங்களும் காட்டத்தி மரங்களும் நிறைந்த இடம் என்பதை 1 குறிப்பேடு நூல் 27ஆம் அதிகாரம் 28ஆம் இறை வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. மேலும் இந்த இடம் பிலிஸ்தியருக்கும் இஸ்ரேலருக்கும் இடையே நடைபெற்ற பல போர்களுக்கு களமாக விளங்கியது என்பதை விவிலியத்திலே நாம் பார்க்க முடிகின்றது. சோத்தோ ஊருக்கு வடக்கே உள்ள தெரஃபின் பள்ளத்தாக்கில்தான் வீர இளைஞன் தாவீது பயங்கர கோலியாத்தை வென்று வெற்றி வாகை சூடினார் என்பதை 2 சாமுவேல் நூல் 17ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்க முடிகின்றது. இவ்வெளியில் உள்ளடக்கிய முக்கிய பட்டணங்களாக இவை விளங்குகின்றன.